அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society. So இந்த எக்ஸாமினேஷனுக்கான கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி சம்மந்தமான கேள்விகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் இயராக நடந்த டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷனுடைய கொஷின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ சிம்கோவுக்காக அஃபிஷியல் கொஷின் பேப்பர் வந்து நம்ம கையில் வந்து கொடுக்க மாட்டாங்கன்றதை நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலும் ரெகுலராக சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலும் வந்து இந்த ஒரு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் நம்ம டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷனுடைய கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி சம்மந்தமாக இருக்கிறதுனால இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் அப்படின்றது சிம்கோ எக்ஸாமினேஷனுக்கு கேட்பாங்க. அதேமாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க, சிம்கோவுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் நீங்கள் மெட்டீரியலை பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் உங்களுக்கு அந்த மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு காம்போவோட வந்துடும். ஸோ இதை ஃபுல்லாகவே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சர்வதேச கூட்டுறவு அமைப்பின் தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவா. சர்வதேச கூட்டுறவு அமைப்பினுடைய தலைமையிடம் ஜெனிவாவில் இருக்குது. சங்கத்தின் கூட்ட நடவடிக்கை பதிவேட்டின் பொறுப்பாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. செயலாளர். சங்கத்தினுடைய கூட்ட நடவடிக்கை பதிவேட்டின் பொறுப்பாளர் செயலாளர் அவர்கள். தள்ளுபடி என்பது டேஷ் சார்ந்த சங்கங்களை குறிக்கும். கைத்தறி சார்ந்த சங்கங்களை குறிக்கும். தள்ளுபடி என்பது தள் தள்ளுபடிங்கிறது பார்த்திங்கன்னா கைத்தறி சார்ந்த சங்கங்களை வந்து குறிக்கும். மாத எ மாதத்தால் என்சியூடியில் வந்து வெளியப்படுறது வந்து பார்த்திங்கன்னா மாத இதழ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்சியூடியால் வெளியிடப்படுற இதழ் வந்து மாத இதழ். வேம்னிகாம் என்பதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. வேம்னிகாம் அப்படின்னா வைகுந்த மேத்தா தேசிய கூட்டுறவு மேலாண்மை நிறுவனம். Vaikunth Mehta National Institute of Cooperative Management. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா த அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ், கூட்டுறவு நகர வங்கி, ஊதியம் ஈட்டுவோர் சங்கங்கள், சேமிப்பு மற்றும் கடன் சங்கங்கள் டேஸ் உதாரணமாக திகழ்கின்றன. வேளாண் சாரா கடன் சங்கங்கள். வேளாண் சாரா கடன் சங்கங்கள். கூட்டுறவு மொத்த விற்பனை அங்காடியின் நுகர்வோருக்கு தருவதற்காக ஏற்படுத்தப்பட்டது ஏ அண்ட் பி ஆப்ஷன் தரமான பொருட்கள் நியாயமான விலைன்றதான் கூட்டுறவு மொத்த விற்பனை அங்காடியின் நுகர்வோருக்கு தருவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. ஏபிசிஎம்எஸ் என்பதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. Agriculture Producers Cooperative Marketing Society, விவசாய உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம். அடுத்தது ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் செயல்பாட்டு எல்லைகளை கொண்ட கூட்டுறவுகள் டேஸின் கீழ் பதிவு செய்யப்படுகிறது. Multi State Cooperative Societies Act, பல்வகை மாநில கூட்டுறவு சங்கம். ஸோ இப்போ சிம்கோ வந்து இந்த ஒரு ஆக்ட் படி தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. South India Multi State Cooperative Society அது வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் ஆக்டில் தான் வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க. கண்டிப்பாக இந்த கேள்வி வந்து கேட்பாங்க சிம்கோவில். ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் செயல்பாட்டு எல்லைகளை கொண்டுள்ள நிறுவனங்கள், கூட்டுறவு நிறுவனங்கள் டேஸின் கீழ் பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னா பல்வகை மாநில கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். தமிழ்நாட்டில் கூட்டுறவுகளின் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மூன்று அடுக்கு முறை. தமிழ்நாட்டில் வந்து கூட்டுறவுகளின் அமைப்பு மூன்று அடுக்கு முறை. வங்கிகளின் வங்கி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆர்பிஐ. வங்கிகளுடைய வங்கி ஆர்பிஐ. கூட்டுறவு சங்கத்தில் காப்பு நிதி எதிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்படுகிறது? நிகர லாபம். கூட்டுறவு சங்கத்தில் காப்பு நிதி நிகர லாபத்திலிருந்து ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மூன்று முதல் பன்னிரெண்டு மாதத்திற்கு உட்பட்ட கடன் எவ்வாறு கூறப்படுகிறது? குறுகிய கால கடன்.
குறுகிய கால கடன். அடுத்தது கூட்டுறவு என்ற சொல் எதிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன். கூட்டுறவு என்ற சொல் வந்து லத்தீன்லேருந்து பெறப்பட்டது. பனிக்கோடை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. வணிகத்தின் மொதில் மொழி வந்து பார்த்திங்கன்னா வணிகத்தின் மொழி வந்து கணக்கியல். வணிகத்தின் மொழி வந்து கணக்கியல். கூட்டுறவு கொள்கையில் புதிதாக சேர்க்கப்பட்டது எது? கூட்டுறவு கொள்கையில் புதிதாக சேர்க்கப்பட்டது சமுதாய நலனில் ஈடுபாடு. கூட்டுறவு கொள்கையில் புதிதாக சேர்க்கப்பட்டது சமூக சமுதாய நலனில் ஈடுபாடு. சர்வதேச கூட்டுறவு அமைப்பின் பிராந்திய அலுவலகம் புதுடெல்லியில் யாரால் துவக்கி வைக்கப்பட்டது? ஜவஹர்லால் நேரு. சர்வதேச கூட்டுறவு அமைப்புடைய பிராந்திய அலுவலகம் ஜவஹர்லால் நேருவால் எங்கே தொடக்கப்பட்டதுன்னா புதுடெல்லியில். யாருடைய ஆய்வு வட இந்தியாவிற்கான மக்கள் வங்கி என்ற தலைப்பை பெற்றது? டீபர் நிக்கஸுடைய ஆய்வு தான் வந்து வட இந்தியர்களுக்கான மக்களின் வங்கி அப்படின்ற தலைப்பை வந்து பெற்றது. முதல் நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கம். முதல் நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கம். வங்கி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மன். வங்கி ஆணையத்துடைய தலைவர் நரசிம்மன். எப்போது மாதிரி கூட்டுறவு சட்ட வரைவு ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இந்தியாவில் எப்போது தேசிய கூட்டுறவு கொள்கை அறிவிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒன்று. விவசாய கடன் குழு என்பது குஸ்ரு கமிட்டியுடைய ஒரு இதாகும். ஸோ அடுத்து வந்து பிராந்திய கிராம வங்கிகள் உருவாக எந்த கமிட்டி பரிந்துரை செய்தது? கிராம் பிராந்திய கிராம வங்கிகள் உருவாக எந்த கமிட்டி பரிந்துரை செய்ததுன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மன் குழு. இந்திய ரிசர்வ் வங்கி இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு இரண்டாவது அட்டவணைப்படி ஏற்கப்பட்ட வங்கி ஷெட்யூல்டு பேங்க். ஷெட்யூல்டு பேங்க்னா ஆப்ஷன் சி ஷெட்யூல்டு பேங்க், அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கி. R T G S stands for, R T G S வந்து real time gross settlement. Real time gross settlement. ஒரு கடன் சங்கத்தின் தணிக்கை கட்டணம் நடைமுறை மூலதனம். ஒரு கடன் சங்கத்தினுடைய தணிக்கை கட்டணம் டேஸ் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. ஒர்க்கிங் கேபிட்டல் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. இந்தியாவின் பின்பற்றப்படும் வங்கியியல் முறை வந்து பார்த்திங்கன்னா கிளை வங்கியியல். இந்தியாவில் வந்து கிளை வங்கியியல் முறை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்த கேள்விகள் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷினாக இருக்கும். தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து இந்த கேள்விகளை வந்து பார்க்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் டிஸ்கிரிப்ஷன் தரம் பை பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.